அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel AFNA all in one channel. இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் ஒரு பாய் வீட்டு பிரியாணி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
1/2 கேஜ்
அளவுக்கு ஜீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். இதை 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட தண்ணி சேர்த்து இதை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு மூடி போட்டு மூடி தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து 3 வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட உப்பு சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக வேகிறதுக்கு வெங்காயம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறமா இதை மூடி போட்டு மூடி நம்ம வந்து இதை கொஞ்சம் வேக விடலாம். இது நல்லா வெந்து குக்காகி வரட்டும். அதுக்கப்புறமா இதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, 3 பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதை வந்து நம்ம வடிகட்டி தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து தக்காளி 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து வதக்கிட்டு இதோட வந்து மூன்ஃபை மசாலா வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு மசாலாவுமே போதும். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதோட வாசனை அவ்வளோ அட்டகாசமாக இருந்து அதுக்கப்புறமா நல்லா வதக்கிட்டு இதில் வந்து அரை கப் அளவுக்கு தயிர், அதோட வந்து பாதி லெமனோட சாறு சேர்த்து நல்லா வந்து இந்த மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கிட்டு இதில் வந்து 3/4 கேஜ் அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு அந்த சிக்கன் வந்து கொஞ்சமாக வேகிற மாதிரி விட்டுருக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கப் அரிசி எடுத்தேன் அப்படின்னா அரை கப்பு கூட வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா இதை வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இதில் வந்து ரைஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. நல்லா வேகட்டும். இது வெந்து வந்ததுக்கப்புறமா அப்பப்பமாக நம்ம கிளறி கொடுக்கணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். இப்போ வந்து பாதி வந்து தண்ணி வற்றி வந்தாச்சு. நல்லா எல்லா தண்ணியுமே நல்லா வற்றி வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட வெந்து வரணும். இப்போ சிக்கன் எல்லாம் சூப்பராக பஞ்சு மாதிரி வெந்து வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். சிம்பிளாக ஈஸியாக ஒரு பாய் வீட்டு கல்யாண பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து அப்பளம், அதோட ரைத்தா, சிக்கன் 65ஓட சர்வ் பண்ணேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலாவோட வாசனை வந்து சூப்பராக இருந்துச்சு, அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.